Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோ ஈவினிங் போல் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலானாதான் வெயில் வந்து கொஞ்ச நாச்சும் குறையுது. நாலு மணிக்கட்டுமே பாப்பாலாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. பாப்பா குட்டி பையன்லாம் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வயிறு நப்பிட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுங்க. அத்தை வந்துங்க வேலைக்கு போயிட்டு மூன்றரை கேட்ட வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த பழைய வீட்லேயே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டுங்க. ஒரு அஞ்சு மணிக்காட்ட வந்தாங்க. வந் வந்துங்க இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டுங்க. குட்டி பையனும் சின்ன பாப்பாவை மட்டும் பழைய வீட்டுக்கு போயிட்டாங்க. பெரிய பாப்பா வந்து போகல. அங்கே வந்து மூணு பேரும் சேர்ந்து போயிட்டாங்கன்னா சண்டை பண்ணிவிட்டு ராவடி பண்ணிவிட்டு அங்கே கம்முனே இருக்க மாட்டாங்க. அதனால பெரிய பாப்பா வந்து நான் உங்கள் கூடயே இருக்கமான்னு சொல்லிட்டு இருந்துட்டா. பெரிய பாப்பா இருந்தானா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. சொல்கிற பேச்சு வந்து டக்குன்னு கேட்டுக்கோ, இதை பண்ணக்கூடாதுன்னா சரின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துக்குவான். ஆனால் சின்ன பாப்பாவும் குட்டி பையனும் நம்ம வேணான்னு சொன்னோன்னாலும் அதுக்கு எது அவ்வளோ சீக்கிரம் கேட்கவே மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் கோவமாக திட்டினா மட்டும்தாங்க கேட்பாங்க. பூவெல்லாம் பொறிச்சு முடிச்சுட்டு பார்த்தாங்க, ரெண்டு தார் மரத்துலேயே பழுத்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா குருவியெல்லாம் கொத்திரும்னு சொல்லிங்க. மாமா வந்து வேலைக்கு போயிட்டு நாலு மணி கட்டுமே வந்துட்டாங்க. மாமா கூப்பிட்டு வாழைத்தார் காட்டினாங்க. அப்புறம் மாமாவும் கொடுவாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெட்டிட்டாருங்க. ஒரு ரெண்டு தார் பழுத்துருந்துச்சு. ரெண்டையும் மாமா வெட்டி வீட்டுக்குள்ளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. நாங்கள் உடனே ஆடெலாம் அண்ணாங்கல் போட்டு விட்டு ஆட்டுக்காட்டுக்கு வந்து போயிட்டோம். ஆட்டுக்காட்டுக்கு போனால் போர் அடிக்குங்க சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு. அதனால் பூவு நூல்கண்டு எல்லாமே எடுத்துகிட்டு காட்டுக்கு போயிட்டோங்க. நானும் பெரிய பாப்பாவும் பேசிக்கிட்டே கொஞ்சம் நேரம் பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் ஆடெலாம் மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ரொம்ப வறண்டு போச்சுங்க. பில்லெல்லாம் அதிகமாக இல்லை. சும்மா அப்படி சுற்றிட்டு வந்துச்சுன்னா ஆடு வந்து நல்லா தண்ணி குடிக்கிறதுனால அப்படி கொஞ்ச நேரம் போய் ஓட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் சுற்றி இருக்குங்க காட்டில். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆடு ஓட்டிகிட்டு காட்டுக்கு போகும்போதே ஒரு அஞ்சே முக்காலுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. போய் ஒரு மணி நேரம் சுற்றிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஆறே முக்காலுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்லா இருட்டு கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம வீட்டு சேவல்லாம் இருட்டு கட்டுறதுக்கு முன்னாடியே சாலை மேலே ஏறி அடைஞ்சிச்சுங்க. நாட்டுக்கோழியெல்லாம் இப்படி சாலை மேலே மரத்து மேலே இப்படி ஒசரமாக தாங்க ஏறி அடைஞ்சிக்கும். கொஞ்சம் பெருசாச்சுனாவே இந்த சாலை மேலே ஏறி அடைஞ்சிக்குதுங்க. ஆட்டுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஆட்டில் குடிக்க வச்சுங்க. பிடிச்சி கட்டித்தரையில் கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா கோழியெல்லாம் மூணு தாக்கோழியும் நடையில் அடைஞ்சிருந்துச்சுங்க. அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அது ஒரு இடத்துல அடைக்கணுங்க. கோழி எங்கே முட்டை வச்சு குஞ்சு பறிக்குதோங்க. குஞ்சு பறிச்சதுக்கப்புறமும் அதே இடத்துல டெய்லியும் நைட்டு படுக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்துடுதுங்க. அந்த கோழியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கொடாப்பில் பிடிச்சி அடைக்கணுங்க. ரெண்டு தாக்கோழியை பிடிச்சி அடைச்சாச்சுங்க. இன்னும் ஒரு தாக்கோழி இருக்குது, இன்னும் அதையும் பிடிச்சிட்டு வந்து அடைக்கணும். ஒவ்வொரு கோழியும் பிடிச்சிட்டு வந்து அடைக்கும் போதுங்க காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு நல்லா சூப்பராக அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. இந்த காற்றை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷம். காலையிலேருந்து அப்படியே வெயில் போட்டு கருக்கி எடுக்குதுங்க. வீட்டில் வந்து இருக்கவே முடியல. வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னாவே கால் வந்து மண்ணில் வச்சோம்னா அப்படியே கொதிக்குதுங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இந்த காற்றடிக்கும் போது அவ்வளோ ஜிலு ஜிலுன்னு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க.
ஈவினிங் டைம் ஃபஸ்ட்லாம் நல்லா காற்றடிங்க. வாசலில் கட்டில் எடுத்து போட்டோம்னா நல்லா குளு குளுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் காற்று வந்து அந்த அளவுக்கு அடிக்கிறதே இல்லைங்க. வீட்டுக்குள்ளே தான் இருக்க முடியல. ஈவினிங் டைம் வாசல்னாச்சும் கட்டில் எடுத்து போட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்தாங்க. ஒரு மரமட்டை கூட அசைறது இல்லைங்க. ரொம்ப வெறிச்சோடி கிடக்குது. வெளி வேலையெல்லாம் முடிச்சுங்க. கையால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ளார வந்து பார்த்தா சிங்கில் வந்து நிறைய சாமான் இருந்துச்சுங்க. எல்லாம் பொறுக்கி போட்டு ஃபஸ்ட்டு சமைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்சிடலாம் சாப்பாடு செய்கிறதுக்காகன்னு சொல்லிட்டு அரிசி வந்து ஊற வச்சுட்டு உடனே கொத்தமல்லி தழை இருந்துச்சுங்க. சரி சிம்பிளாக சட்னி நல்லா காரமாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கொத்தமல்லி சட்னி செய்கிறதுக்காக எல்லாம் வதக்கி விட்டாச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், மிளகாய், அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போ சேர்த்துங்க. நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போதே பெரிய பாப்பா வந்து நான் எதுவுமே சொல்லலை, அவளே வந்து நான் உங்களுக்கு விலை கழுவி தரமான்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கா. பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நாம் வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படா அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருக்கும்போதுங்க குழந்தைங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. வீட்டில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேறு யாருமே இல்லையே, நாமளே தான் எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லிட்டு மனசில் ஒரு மாதிரி பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த டைம்லலாம் நான் இருக்கமா உங்களுக்கு செஞ்சு தரத்துக்குன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறதுக்கு என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. கீழே நின்று விளக்குனா பாப்பாவுக்கு வந்து எட்டுறது இல்லைங்க. அதனால் மேலே ஏறி அந்த திட்டு மேலே உட்காந்துட்டு அவளால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக விளக்குறாங்க. அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக விளக்குறா. சாமானமெல்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த சிங்கை வந்து சுத்தமாக எல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே பண்ணி விட்டுறாங்க. அந்த வட்டிலில் வந்து கொத்தமல்லி தலையெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஃபஸ்ட்டு சிங்கிலே கொட்டிட்டா. மறுபடியும் அள்ளி ஜன்னலுக்கு வெளியே வந்து போட்டா, காலையில் கோழியெல்லாம் சாப்பிட்ருலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பாப்பாவுக்கு வந்து இப்போ ஒரு ஆறு வயசு தாங்க ஆகுது. ஆனால் நம்மளோட கஷ்டத்தை இப்பயே நம்ம குழந்தைங்க புரிஞ்சுட்டு நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பாப்பா அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. நான் கடை கடை கடைன்னு சமைச்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து ஒரு அடுப்பில் அரைச்சி வச்சாச்சுங்க. ரசமும் தாளித்து விட்டதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. பாருங்கள் பாப்பா எவ்வளோ சுத்தமாக சாமானம் கழுவி வச்சுருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே பயங்கர ஹாப்பிங்க. சமைக்கிறது கூட சமைச்சு ஈஸியாக முடிச்சிடலாங்க. ஆனால் அந்த பாத்திரம் கழுவுற வேலை கொஞ்சம் கடுப்பாகவும், யாராவது ஒருத்தர் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்குமேன்னு சொல்லி தோணும். எங்கள் பாப்பா வந்து இது மாதிரி வேலையெல்லாம் இப்போ ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. அந்த வேலையை முடிச்சதும் பாருங்கள் ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு. போய் ஃபேண்ட்டை கழட்டி போட்டு ஜட்டி மட்டும் எடுத்து மாற்றிட்டுங்க. வீடெல்லாம் கூட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டா. இட்லி மாவு அரைக்கிறதுக்காக அரிசி வந்து ஊற வச்சுருந்தேங்க. மாமா வந்து அரைக்கிறதுக்கு வந்து போகிறாங்க. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு இருக்குங்க. காலையில் இட்லி செஞ்சுருக்கேங்க. குட்டி பையனுக்கு வந்து இன்றைக்கி சளி அதிகமாக இருக்குங்க. சளி விட இருமல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் சுடு தண்ணியில் ஒரு பத்து பாஞ்சு மிளகை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்குங்க. இந்த தண்ணி இன்றைக்கி ஃபுல்லாக கொடுத்தோம்னா அந்த வறட்டு இருமல் மாதிரி குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக சரியாயிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அடசல் வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். தக்காளி சாம்பாரும் சட்னியும் தாங்க, தேங்காய் சட்னியும் தாங்க அரைச்சிருக்கேன். இன்றைக்கி குட்டி பையனுக்கு சளி அதிகமாக இருக்கிறதுனாலங்க குட்டி பையனை வந்து ஸ்கூல் அனுப்பலைங்க, வீட்டில் தான் இருக்கான். அவங்க அப்பாவுக்கும் இன்றைக்கி வீக்லி லீவுங்க.
அவங்க அப்பா காலையில் நேரமாக எழுந்திரிச்சுங்க தென்னஞ்செடி வைக்கிறதுக்காக காட்டுக்கு போயிட்டாருங்க. போயிட்டு ஒரு எட்டரை கிட்ட தாங்க வந்தார். வந்ததும் பாப்பாவுக்கு ரெண்டு பேத்துக்கு குளிச்சு விட்டுட்டாரு. குளிச்சு விட்டதுக்கப்புறம் நான் தலை சீவலான்னு சொல்லிட்டு அந்த வேலையில பார்த்துட்டு இருந்தேன். சாப்பாடு போட்டு கூட நான் ஊட்டி விட்டுறேன்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. குழந்தைங்கள டெய்லியுமே நானே பார்த்துட்டு இருக்கிறதுனாலங்க அவங்க அப்பா வீட்டில் இருந்தாங்கன்னா குழந்தைங்க வந்து அவங்க அப்பாவை தான் ஊட்டி விட சொல்லுவாங்க. அவங்க அப்பா ஊட்டி விடணும், ஸ்கூல் கொண்டு போய் விடணும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ரொம்பவே ஆசை. அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் காட்டில் வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் பார்க்க போயிடுவாங்க. வீட்டில் வந்து குழந்தைங்க கூட வந்து அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சின்ன சின்ன வேலையை முடிக்கிறதுங்கிற மாதிரி அது மாதிரி தாங்க போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து லீவு. காட்டு வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். பாப்பா வந்து குளிக்க வச்சு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போய் விடுறாங்க. பாப்பாவுக்கு பாருங்கள் எவ்வளோ ஹாப்பின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷங்க பாப்பாவுக்கு. அதுவும் எங்கள் பெரிய பாப்பாவுக்கு தான் எங்கள் அப்பா கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி எங்கள் அப்பா கூட போவோம், அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி. குட்டி பையன் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக பாய் சொல்கிறான்னு சொல்லிட்டு.